வணக்கம். சில சமயம் நம்ம ரொம்ப இக்கட்டான சூழல்லாம் வந்து சேரும்ல, அப்ப யார்ட்டையாவது போய் உதவிக்கு நிற்போம். அந்த மாதிரி நிற்கிறப்போ அவர் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் நிர்தாட்சண்யமா, இல்லை நான் உதவி பண்ண மாட்டேன், உதவி பண்ணக்கூடிய சூழல் அவர்கிட்ட இருக்கும், அது பண்ணக்கூடிய கடமையும் அவருக்கு இருக்கும், ஆனாலும் நிர்தாட்சண்யமா சொல்வார் நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. சரின்னு நம்மளும் திரும்பி வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம பிரச்சனைக்கு நாமளே ஒரு தீர்வை கண்டுபிடிச்சு வெளியில வந்துருவோம், பிரச்சனையிலிருந்து தீர்த்து வெளியில வந்துருவோம்னு வைங்க. அப்புறம் திரும்ப சக்கரம் சுழலும்ல, அவர் நம்ம கிட்ட வந்து நிற்பார் என்னைக்காவது ஒரு நாள். அப்ப நம்ம என்ன கேட்போம்? அப்படியே புத்தன் மாதிரி காந்தி மாதிரி இருந்துட்டு மன்னிப்போம் மறப்போம்னு இருப்போமா, இல்லை கேள்வி கேட்போமா? கேட்போம்ல. என்ன கேட்போம்? உனக்கு மனசாட்சியே கிடையாதா? நீ எல்லாம் மனுஷன்ல சேர்த்தியா மிருகத்துல சேர்த்தியா? எப்படி தரி தவிச்சுக்கிட்டு நான் வந்து உன்னை பார்த்தேன், எப்படி பரிதவிப்போட வந்து பார்த்தேன், கொஞ்சம் கூட நீ மனசு இறங்கலையே, கல்லு மாதிரி இருந்தியே, இப்ப எந்த முகத்தை வச்சுக்கிட்டு என்ன எங்கிட்ட வந்து நின்று உதவி கேட்குற? கொஞ்சம் கூட மனசு உறுத்தலையா? மனசாட்சி உனக்கு குத்தலையா? மனசே இல்லையா உனக்கு? நீ என்ன மிருகமா பிசாசா பேயா? கேட்போமா இல்லையா? அதுதான் இப்போது நடக்கிறது, இன்றைக்கு நடக்கிறது. தோழர்களே, சங்கிகளே, உங்களுக்கான பதிவு தான் இது, கேளுங்க. ஏன்னா நம்முடைய ஒன்றிய தலைவர் இன்னைக்கு வர்றார் தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டுக்குன்னு சொல்றதை விட குறிப்பா தூத்துக்குடிக்கு வர்றார். எந்த தூத்துக்குடி? ஜனவரி மாதம் இயற்கை பேரிடரில், அந்த பெரு வெள்ளத்தில், அந்த பெருமழையில், அந்த பெரும் புயலில் சிக்கி சின்னாபின்னமாகி ஊர் உடைந்து, சாலைகள் உடைந்து, மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து, வயல்கள் எல்லாம் தண்ணீரில் மூழ்கி, தொழிற்சாலைகள் எல்லாம் தண்ணீரில் மூழ்கி, எல்லாமே ஸ்தம்பித்து போன தூத்துக்குடி. அப்ப என்ன பண்ணார் நம்முடைய மாண்புமிகு முதல்வர்? தமிழ்நாட்டுக்கான பேரிடர், இயற்கை பேரிடர் நிவாரண நிதி, தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து எங்களுக்கு இத்தனை ஆயிரம் கோடிகள் கொடுங்கள், நாங்கள் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும், எங்களுடைய ஊரை, எங்களுடைய மாவட்டங்களை நாங்கள் மீண்டும் புத்துயிர் கொடுக்க வேண்டும், சாலைகளை உருவாக்க வேண்டும், கட்டுமானங்களை உருவாக்க வேண்டும், மக்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். நம்முடைய எம்பிக்கள் பல முறை படையெடுத்தார்கள். நம்முடைய முதல்வர் அவர்கள் நம்முடைய பிரதமர் வந்தபோது பல முறை சொன்னார். நம்முடைய முதல்வர் அவர்கள் கடிதமும் எழுதினார். ஆனால் என்ன நடந்தது? அங்கே இருந்து அமைச்சர்கள் வந்து வந்து பார்த்தார்கள். நம்முடைய நிதியமைச்சர் நாடகம், நடனம், உரை எல்லாத்தையும் சொல்லிட்டு போனாங்க, பேசினாங்க, வாய் கிழிய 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 எல்லாத்தையும் சொன்னாங்க.
ஆனால் இது நாள் வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கலைங்க. அந்த தூத்துக்குடிக்கு நம்முடைய பிரதமர் இன்றைக்கு வர்றார் அப்படின்னா ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அவர் திரும்பவும் மேடை ஏறி ஆத்தாஹூ பைத்தாஹூ பத்தாஹூ அப்படிம்பாரு. அப்புறம் திருவள்ளுவரை கோட் பண்ணுவார். திருவள்ளுவர் இப்படி சொல்லியிருக்கார் அப்படி சொல்லியிருக்காருன்னு பாரதியை கோட் பண்ணுவார். மயங்கிடாதீங்க சங்கிகளே, நீங்க கொண்டாடுங்க, ஆனால் நாங்கள் மயங்குவதாக இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு வயிறு பசிக்கிறது. வயிற்றுக்கு சோறு போட்டவர் நம்முடைய முதல்வர். எங்களுக்கு வீடு இடிந்து விட்டது, அந்த வீட்டை சரி சீர் செய்வதற்கான நிவாரண நிதியை கொடுத்தவர் நம்முடைய முதல்வர். எங்களுடைய குழந்தைகளின் கல்வி சான்றிதழ்கள் க வெள்ளத்தில் அடித்து போய்விட்டன, அதற்கான முகாம்களை நடத்தியவர் நம்முடைய முதல்வர். நம்முடைய எங்களுடைய குடும்பங்களில் இருக்கின்ற பெரியவர்களுக்கான வாழ்வாதாரம் இழந்து விட்டது, அப்போது அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுத்தவர் நம்முடைய முதல்வர். எனவே நீங்கள் திரும்ப திரும்ப இவ்வளவு துரோகம் நம்முடைய ஒன்றிய தலைவர் தமிழக மக்களுக்கு செய்திருக்கிறார். கொஞ்சம் கூட கருணை இல்லை, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை. அதைத்தான் நம்முடைய முதல்வர் கேட்டார். இதோ பக்கத்தில் தேர்தல் வந்துவிட்டது, மக்களை சந்தித்து வாக்கு கேட்க வேண்டும். ஆனால் ஒரு நிதி உதவியும் செய்யாமல், எந்த விதத்திலும் தமிழகத்திற்கு கைதூக்கி விடாமல், எந்த முகத்தோடு நீங்கள் திரு தமிழ்நாட்டுக்கு வருகிறீர்கள் என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் கேட்ட கேள்வி, மனசாட்சின்னு ஒன்று இருந்தா நிச்சயமா தலைகுனிவாக இருக்கும். ஆனால் மனசாட்சி தான் நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு இல்லவே இல்லையே. அப்படின்னா என்னது, கிலோ என்ன விலை, எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒருவர் தானே நம்முடைய ஒன்றிய தலைவராக இருக்கிறார். இதை பாருங்க, இன்னைக்கு பிரதமர் modi இன்று தமிழகம் வருகை, பதினேழாயிரத்தி முந்நூறு கோடி நலத்திட்டங்கள் தொடக்கம்ன்றாங்க. இந்த பதினேழாயிரத்தி முந்நூறு கோடி நலத்திட்டங்களும் நமக்கானது இல்லை தோழர்களே, சங்கிகளே, புரிஞ்சுக்கோங்க நீங்களும். எளியவர்களுக்கானது இல்லை. இதுல எதெல்லாம் இருக்கு பாருங்க. அது என்னது, நம்முடைய தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் சரக்கு பெட்டக முனையத்துக்கு modi அவர்கள் அடிக்கல் நாட்டுகிறார். எதுக்கு ச துறைமுகத்துக்கு? ஏன்னா அது அதானியோடது. சிம்பிள். ரொம்ப கஷ்டப்பட்டு மண்டையை உடைச்செல்லாம் நீங்க யோசிக்க வேண்டாம். இன்றைக்கு அவர் செய்கின்ற எல்லா திட்டங்களுமே அதானி குழுமத்துக்கான நலத்திட்டங்கள். இது பொதுமக்கள் நலத்திட்டங்கள் இல்லை, அதானி குடும்பத்து நலத்திட்டம், அவ்வளவுதான். அது மாதிரி தூத்துக்குடியில இந்த துறைமுகத்துக்கான மேம்பாட்டு வேலைகளை செய்யறாரு. அடுத்தது, உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இந்தியாவின் முதல் பசுமை ஹைட்ரஜன் எரிபொருள் உள்நாட்டு நீர்வழி கப்பல் செயல்பாடு. அதுவும் கப்பல் வ வழித்தடமும் இவர் அதானிக்கானது தானே. நீங்களும் நானும் கப்பல் விடுறோம், நம்ம விட்டதெல்லாம் வெறும் பேப்பர் கப்பல் மட்டும்தான். கப்தி கப்பல், பேப்பர் கப்பல் அப்படின்னு மழை பெய்யறப்போ நம்மெல்லாம் கப்பல் விட்டுருக்கோம். ஆனால் இப்படியாக கப்பலை நம்முடைய அரசின் நிதியில் நம்முடைய அதானி தான் விட்டு கொண்டிருக்கிறார்ங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு கோடி செலவில் ரயில் பாதை திட்டங்களை நிறைய உருவாக்கியிருக்கோம், அதை அர்ப்பணிக்கிறோங்கிறாரு. ரயில் நிலையங்கள் எல்லாம் அதானிக்கு உரியவையாக உரியவையாக மாற்றப்பட்டு விட்டன தோழர்களே, சங்கிகளை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நாலு சாலை திட்டங்களையும் இன்றைக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் தொடக்கி வைத்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். நாட்டுக்கு அர்ப்பணிக்கல, அதானிக்கு அர்ப்பணிக்கிறார். இது என்னது பெரிய நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார், நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் இந்த செய்தி முழுக்க சொல்லியிருக்காங்க. நாட்டுக்கெல்லாம் அர்ப்பணிக்கிற அளவுக்கு இவர் ஒன்றும் பெரிய அப்படியே தேசப்பற்று மிக்கவர் இல்லை நம்முடைய பிரதமர். இதை எல்லாவற்றையும் அதானிக்கு அர்ப்பணிக்கிறார், அம்பானிக்கு அர்ப்பணிக்கிறார், பெரும் முதலாளிகளுக்கு அர்ப்பணிக்கிறார். இவ்வளவுதாங்க விஷயம். எட்டு காலம் செய்தியா வந்திருக்கு. எட்டு காலத்துக்கும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ஒவ்வொரு வார்த்தைக்கும் நடுவுல என்ன இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இது எல்லாமே அதானி நலத்திட்டங்கள். அதை தவிர இன்னொன்று மிக முக்கியம், நாளைக்கு அவர் மகாராஷ்டிரா போறார். அதுதான் மிகப்பெரிய கொடுமை. என்னன்னா மகாராஷ்டிராவில் போய் என்ன பண்றாரு, பிஎம் கிசான் நிதியோட பதினாறாவது தவணை விடுவிக்கிறார். பதினாறாவது தவணை இருபத்தோராயிரம் கோடி விவசாயிகளுக்கு விடுவிக்கிறார். விவசாயிகளுக்கு நீங்க ஏன் உதவித்தொகை கொடுக்கணும்? இலவசமா உதவித்தொகை நீங்க கொடுக்க வேண்டாம். அவங்க கொடுக்குற சோறு, அவங்க கொடுக்குற அரிசியில தான் நம்ம உயிரே வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அவங்களோட மூன்று வேண்டுகோளை நிறைவேற்றுங்க. அவங்க உங்கள்கிட்ட இருந்து நிதி உதவி கேட்கல, அந்த மூன்று வேண்டுகோளை நிறைவேற்றுங்க. குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்தி கொடுங்க. அடிமாட்டு விலைக்கு எங்கள்கிட்ட வாங்கிட்டு நீங்க அதானிக்கும் அம்பானிக்கும் அள்ளி கொடுத்துட்டு அங்கேருந்து திரும்ப மார்க்கெட்ல பொதுமக்களுக்கு எப்படி ஒரு ஹைட்டு ரேட்டா உயர்த்தப்பட்ட விலையில அரிசியை கொடுக்குறீங்க, தானியங்களை கொடுக்குறீங்கிறது தான் வேளாண்மையாளர்கள் கேட்குறாங்க. ஏதோ நீங்க அப்படியே மனசு உருகி அவங்களுக்கு இருபத்தோராயிரம் கோடியை பிஎம் கிசான் திட்டத்துல கொடுக்குறேன்னா தேவையில்லை. அவர்களுக்கான அந்த மூன்று திட்டங்களை, மூன்று வேண்டுகோள்களை நிறைவேற்றி கொடுங்கள் பிரதமரே, அது போதும் அவங்களுக்கு. அப்படிங்கிறப்போ மூன்று மாநிலங்களில் விவசாயிகள் டிராக்டர் பேரணி எதுக்கு அப்படின்னா, உலக வர்த்தக அமைப்பின் ஒப்பந்தத்திலிருந்து வேளாண் துறையை நீக்க கோரி வேளாண்மையாளர்கள் போராடுகிறார்கள். என்ன அப்படின்னா, உலக வர்த்தக ஒப்பந்தம்னு ஒண்ணு சைன் பண்ணிருக்காங்க இந்தியால இருந்து எல்லா நாடுகளோடும். அது என்ன அப்படின்னா, நாம் ஏற்றுமதி செய்தாலும் இறக்குமதி செய்தாலும் அங்கே டாக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பிசினஸ் டாக்ஸ்னு ஒண்ணு, அது மிகப்பெரிய டெக்னிக்கல் விஷயம். ஆனா சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்காக நான் இப்படி சொல்றேன். இப்ப வெளிநாட்டிலிருந்து நமக்கு கச்சா பொருள், அந்த எரிபொருள் வருது இல்ல, பெட்ரோல், டீசல், கேஸ், இதெல்லாம் அங்கேருந்து நாம் இறக்குமதி செய்யும் போது நாம் வரி கொடுப்பதில்லை, அவங்களும் வரி கொடுக்கறது இல்லை, நாமளும் வரி கொடுக்கறது இல்லை. ஆனா இந்தியாவுக்குள் வந்த உடனே அதுக்கு ஏகப்பட்ட வரியை ஏற்றி அந்த செலவு முழுக்க நம்முடைய தலைவில் தலையில் விடிந்து கொண்டிருக்கிறது.
உலக மார்க்கெட்டில் எரிபொருள்ங்கிறது வெறுமை நாற்பத்தாறு ரூபாய்னா நம்ம ஊரில் இது நூற்றி பத்து ரூபாய்க்கு பல வருஷங்களாக modi அரசு ந விற்று கொண்டிருக்கிறது. அப்படின்னா எத்தனை லட்சம் கோடி, லட்சம் கோடி எல்லாம் கூட இல்லை, இப்போ கோடி கோடி அறுவடை செய்து அறுவடை செய்து நம்ம கிட்டேருந்து உறிஞ்சி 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 இவருடைய அத்தியந்த நண்பரான, இவருடைய ஆத்மாவான, இவருடைய இன்னொரு முகமான, இவருடைய இன்னொரு உயிரான அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுத்துட்டு இருக்கார். அப்புறம் ஏங்க அம்பானி நூறு கோடி ரூபாய் செலவுல பையனுக்கு கல்யாணம் பண்ண மாட்டாரு? எல்லாமே நம்ம கொடுக்குற அட்சதை தானே, நம்ம கொடுக்குற மொய்ப்பணம் தானே. அதை வைத்துதான் அவர்கள் உலகமகா பணக்காரர்களாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த செய்தி இன்னைக்கு நாம குறிப்பா நினைவுல வச்சுக்கணும். இந்த மக்கள் நல திட்டங்கள் எதுவுமே நமக்கானது இல்லை, பெருமுதலாளிகள் என்கின்ற அந்த மக்களுக்கானது. அதானி அம்பானி தேசமாக இந்தியாவை உருமாற்றி இருக்கிறார். இந்தியாவின் கஜானாவிலிருந்து, அரசாங்க கஜானாவிலிருந்து பதினேழாயிரத்தி முந்நூறு கோடியை எடுத்து இந்த நலத்திட்டங்களை உருவாக்கி இந்த கட்டுமானங்களை செரிம செறிவுபடுத்தி அப்படியே அந்த பெருமுதலாளிகளுக்கு கைமாற்றம் செய்வதைத்தான் நம்முடைய பிரதமர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இதுவும் ஒரு வகையான ஊழல் தான். அரசு பணத்தை எடுத்து ஒரு திட்டத்தை நிறைவேற்றி அதை அப்படியே அந்த நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை தன்னுடைய நண்பருக்கு தாரை வார்த்து கொடுத்து அதற்காக அவர் தன்னுடைய கட்சிக்கு பிஎம் கேர் ஃபண்ட் மூலமாகவோ எலக்டரல் பாண்டு மூலமாகவோ நிதி கொடுத்தது என்பது இந்தியாவில் மட்டும்தான் நடக்க முடியும். இது உலக மகா ஊழல். உலகத்தில் எந்த தலைவரும் இப்படி யோசித்திருக்கவே முடியாது. அதனால எங்களுடைய பிரதமர், நம்முடைய பிரதமர் ஊழலுக்கு அப்பாற்பட்டவர். நான் ஊழலை ஒழிக்க பிறந்த உத்தமன்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்க யாரும் ஊழல் பண்ணாதீங்க, நாங்களே ஒட்டுமொத்த குத்தகையா எடுத்துக்கிறோம்னு சொன்னதுதான் நம்முடைய பிரதமருடைய வார்த்தையின் அடையாளம், அர்த்தம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தயவுசெய்து தமிழக மக்களே மயங்கிடாதீங்க. இன்னைக்கு நம்முடைய பிரதமர் வந்து திருக்குறளை மேற்கோள் காட்டுவார், பாரதியாரை மேற்கோள் காட்டுவார். நீங்கள் தான் எனக்கு உறவு, மற்ற எல்லா கட்சியிலும் உறவினர்கள் தான் கட்சியில் இருக்கிறார்கள், ஆனால் எனக்கு மட்டும்தான் யாருமே உறவு கிடையாது. நீ பொதுமக்களாகிய நீங்கள் தான் எனக்கான உறவு, உங்களுக்கு உழைக்கத்தான் நான் இருக்கிறேன்னு வழக்கம் போல வசனம் பேசுவாரு. மயங்கிடாதீங்க, நம்பிடாதீங்க. இவர் வர்றது அதானி அம்பானிக்கான ஒரு பயணத்தை தான் மேற்கொள்கிறார். அப்படியே கே கேட்கணும்னு இருந்தா தூத்துக்குடிக்கு தமிழகத்துக்கான தேசிய பேரிடர் நிவாரண நிதி எங்கே போச்சு? நாங்கள் வெள்ளத்தில் சிக்கியிருந்த போது நீங்கள் எங்கே போனீர்கள்? நாங்கள் மூச்சடைத்து கிடந்த போது நீங்கள் எங்கே போனீர்கள்? நாங்கள் எல்லா வாழ்வாதாரத்தையும் இழந்த போது எங்களுக்கு ஏன் நீங்கள் உதவி செய்யவில்லை? எங்களுடைய மாண்புமிகு முதல்வர் தானே எல்லாவற்றையும் செய்தார். இன்னமும் கூட நீங்கள் தமிழ்நாட்டுக்கென்று ஒரு பைசா கூட கொடுக்கவில்லையே, இது எப்படி நியாயமாகும்? இப்போது உங்களுடைய நண்பர்களுக்காக பதினேழாயிரத்தி முன்னூறு முந்நூறு கோடி ரூபாய்க்கு திட்டங்களுக்கு கொண்டு வருகிறீர்கள். அப்படி என்றால் தமிழக மக்கள், இந்திய மக்கள், நாங்கள் என்ன இளிச்சவாயர்களா? நாங்கள் ஏமாளிகளா?
நாங்கள் பைத்தியக்காரர்களா? நாங்கள் வாழ தகுதியற்றவர்களா? நீங்க இந்தியாவுக்கு பாரத்னு பேரை மாத்தினீங்க, அப்படியாக எங்களுக்கும் பேரை மாத்திட்டீங்களா? நாங்கள் உயிருள்ள, உரிமையுள்ள, உணர்வுள்ள இந்திய குடிமக்கள் இல்லையா? எங்களுக்கு நீங்கள் என்ன பெயர் வைத்திருக்கிறீர்கள் Mister Prime Minister? You have renamed us as mobile E V M. எங்களுக்கான பெயரை நீங்கள் மாற்றி இருக்கிறீர்கள். என்ன என்றால் நடமாடும் வாக்கு எந்திரம் நாங்கள். நாங்கள் மக்கள் அல்ல, நாங்கள் உயிருள்ள ஜென்ம பிறவிகள் அல்ல, உயிருள்ள இந்திய மக்கள் அல்ல. எங்களை வெறுமே வாக்கு எந்திரமாகத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். அதனால்தான் மனசாட்சியே இல்லாமல், எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் கூட இல்லாமல் தமிழக மக்களுக்கு நான் உதவி செய்யவில்லையே, ஆனால் இப்போது அவர்களுடைய வாக்கு எனக்கு தேவையாக இருக்கிறது, எப்படி அவர்களை பார்ப்பேன், எப்படி அவர்கள் முகத்தில் விழிப்பேன் என்கின்ற எந்த விதமான உணர்வும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு வந்து நிற்கிறீர்கள். நாங்கள் வெறுமே வாக்கு எந்திரம் மட்டும்தானா? மக்கள் இல்லையா? இந்திய மக்கள் இல்லையா? இந்த கேள்விகளையெல்லாம் கேட்க வேண்டிய நேரம் இது தோழர்களே. உரக்க கேட்போம். நாம் வெறும் நடமாடும் வாக்கு எந்திரம் இல்லை, இந்திய மக்கள், இந்தியாவின் மண்ணில் உரிமையுள்ள மக்கள் அப்படிங்கிறத நாம ஒன்றிய தலைவருக்கு மீண்டும் மீண்டும் உரக்க சொல்லுவோம். அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் கேட்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைகளில் சொல்வதாக இருந்தால், பாசிசம் வீழட்டும், ஜனநாயகம் வெல்லட்டும். நம் இன்றைக்கு வந்து நம்முடைய ஊருக்கு வருகின்ற நம்முடைய மாண்புமிகு ஒன்றிய தலைவருக்கு கேட்க வேண்டிய கேள்வி, மக்களை நீங்கள் என்னவாக பார்க்கிறீர்கள்? மக்களுக்கு நீங்கள் என்ன பெயர் கொடுக்கிறீர்கள்? அவர்கள் இந்திய மக்களா அல்லது நடமாடும் வாக்கு எந்திரம் மட்டும்தானா? நன்றி, வணக்கம்.